இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டை விட்டு பறக்கப் போகும் மருத்துவர்கள், வெளியான தகவல். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தலைவர் இல்லை, தயாஸ்ரீ சுட்டிக்காட்டு. ரணிலை மொட்டு கட்சி ஆதரிக்காது, எதிர்க்கட்சி பகிரங்கம். ரணிலுடன் இணைய காத்திருக்கும் சரத் பொன்சேகா, தமிழ் எம்பி பகிரங்கம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மஹிந்த தேசப்பிரிய வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையின் பொருளாதார நெருக்கடி காரணமாக பெரும் எண்ணிக்கையிலான மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறப் போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறித்த தகவலை நேற்று தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டிலுள்ள மருத்துவர்களில் இருபத்தி ஐந்து சதவீதமானோர் ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை தேடுவதற்கான முனைப்புகளை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் கோவிட் தொற்று நோயை தொடர்ந்து இலங்கையில் மோசமான பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கு முன்னர் சராசரியாக இருநூறு மருத்துவர்கள் வேறொரு நாட்டில் பணிபுரிய இடம்பெயர்ந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுகளில் ஆயிரத்து எண்ணூறிற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜேசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது அரசாங்க சுகாதார அமைப்பில் பணியாற்றும் இருபத்தி ஐந்து சதவீதமான வைத்தியர்கள் வெளிநாடுகளில் வேலை தேடுவதற்கு தேவையான பரீட்சைகளில் ஏற்கனவே சித்தியடைந்துள்ளனர். எண்ணிக்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் சுகாதாரத்துறையில் தற்போது இருபதாயிரம் மருத்துவர்கள் பணியாற்றுகின்றனர். இவர்களில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் இலங்கை மருத்துவர்கள் இந்த பரீட்சைகளை நிறைவு செய்துள்ளதுடன் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான முடிவை எடுக்க காத்திருக்கின்றனர். வெளியேறுபவர்களில் அதிக எண்ணிக்கையிலான நிபுணர்கள், முக்கியமாக அவசர கால மருத்துவம் மற்றும் குழந்தை மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், நரம்பியல் நிபுணர்கள் மற்றும் இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உள்ளடங்குகின்றனர். இதற்கிடையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கட்டாய பயிற்சிக்காக சென்றவர்களும் நாட்டிற்கு திரும்பி வர விரும்பவில்லை. இலங்கையுடன் ஒப்பிடுகையில் அந்த நாடுகளில் அவர்களுக்கு வழங்கப்படும் அதிக சம்பளமே இதற்கு பிரதான காரணமாகும். மத்திய கிழக்கு நாடுகளை எடுத்துக்கொண்டால் அங்கு மருத்துவர்கள் இலங்கையில் பெறும் சம்பளத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமாக சம்பளத்தை பெறுகின்றனர். ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இந்த சம்பளம் சுமார் இருபது முதல் முப்பது மடங்கு அதிகமாகும் என்றும் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தற்போது சட்டரீதியாக தலைவர் ஒருவர் இல்லை என கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரும் மனிதநேய மக்கள் கூட்டணியின் தலைவருமான தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கட்சியின் புதிய தலைவராக நிமல் சிறிபாலடி சில்வா சட்டத்திற்கு முரணாக நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைக்கு மத்தியில் கட்சியின் புதிய தலைவராக நிமல் சிறிபாலடி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் துமிந்த திசாநாயக்க கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இது தொடர்பான அறிவிப்பு கட்சியின் செயற்குழுவால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த இருவரினதும் நியமனம் சட்டவிரோதமானது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ள ஏனைய உறுப்பினர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது. இந்த சட்டவிரோத நியமனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் கட்சியில் தற்போதுள்ள அமைப்பாளர்கள் வேறு கட்சிகளுடன் இணைய நடவடிக்கை எடுக்காது சுதந்திர கட்சியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிலையில் தலைவர்களாக கூறப்படும் இரண்டு தரப்பையும் நான் ஆதரிக்கப் போவதில்லை. கட்சியின் தலைமைத்துவத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் தொடர்பில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளின் தீர்ப்புகள் வெளியாகும் வரை கட்சியின் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் யாரையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினரின் ஆதரவுடன் அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்க ranil wickremesinghe திட்டமிட்டிருந்தாலும் குறித்த முயற்சி தோல்வியிலேயே முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அத்துடன் மொட்டு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் இன்றும் ராஜபக்சக்களுக்கு மாத்திரம் ஆதரவு தெரிவித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மொட்டு கட்சியின் தலைவர் mahinda rajapaksa மற்றும் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச ஆகியோர் மேற்கொள்ளும் தீர்மானத்தையே கட்சியின் உறுப்பினர்கள் ஆதரிப்பார்கள். அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள். இதனை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பில் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எனினும் இலங்கையில் தற்போது காணப்படும் பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவின் சேவை காலத்தை நீடிப்பதற்கான மக்கள் ஆணை அவருக்கு கிடைக்காது. தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவின் அதிபராக செயல்பட ranil wickremesinghe திட்டமிட்டிருந்தாலும் அவரால் அதனை செய்ய முடியாது என்பதே உண்மை. ஸ்ரீலங்கா அதிபரின் சேவை காலத்தை நீடிக்க அவருக்கு நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு ஆதரவு தேவை. இந்த ஆதரவு அவருக்கு கிடைக்கும் என்று உறுதியாக கூற முடியாது என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய தயாராகி வருவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஹட்டன் வெலியோயா பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் அதிபர் வேட்பாளராக போட்டியிட பொன்சேகா விரும்பியதாகவும் திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச வேட்பாளர் பதவியை வழங்காததன் காரணமாக அவரை சரத் பொன்சேகா விமர்சித்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை அனைத்து கட்சிகளின் தலைவர்களையும் பொன்சேகா விமர்சித்து வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியும் என எவரேனும் கூறினால் அவர்களின் மூளையை பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்க வேண்டும். எக்காரணமாக இருந்தாலும் தேர்தலை பிற்போடுவது என்பது தவறு. அத்துடன் தேர்தலுக்கான முதற்கட்ட வேலை திட்டங்களை தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. அது குறித்து நாம் ஆராயப் போவதில்லை என்பதோடு அதற்கான உரிமையும் எமக்கு இல்லை. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படும் என நாம் நம்புகின்றோம். அதேவேளை தற்போது மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்படுவதை சில கட்சிகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு வேட்டையில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். மேலும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான அபிவிருத்திகள் கட்சி சார்ந்து முன்னெடுக்கப்படுவதை கண்காணிப்பு அமைப்புகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.